Ma'am, ஒரு ப்ளவுஸ் ஆரி ஒர்க் பண்ணியிருக்கேன் ma'am.
ம் என்னம்மா? ஏய், சூப்பரா இருக்கேடா. நீங்க போட்டதா?
Ah yes ma'am.
First பிளவுஸாடா இது?
Yes ma'am, function.
எவ்வளோ நாளா கிளாஸ் வந்தீங்க?
One two month வந்து.
டூ மந்த்து. சூப்பரா போட்டிருக்கியேடா. சேலமா இல்லை எங்கேருந்து வரீங்க?
மதுரை மேம்.
மதுரையா? ஹாஸ்டல்ல தங்கி இருக்கீங்களா? எப்படி Madurai to Salem?
We Instagram பார்த்து வந்தேன்.
ஓகே, வீட்டில் சொல்லும் போது எதுக்குமா இவ்வளோ தூரம் போறேன்னு கேட்கலையா? கேட்கல. ஸோ நம்ம புள்ள எப் ஏதோ ஒன்று கற்றுக்கும் அப்படின்னு அனுப்பி வச்சிருக்காங்க.
கேட்கல.
ஆனால் செம்மையாக போட்டிருக்கடா. ஃபர்ஸ்ட் பிளவுஸ்னே சொல்ல முடியாதுல்ல, அவ்வளோ அழகா இருக்குடா. உங்க பேர் என்னது?
Soundarya ma'am.
Soundarya. So Soundarya வந்து மதுரையில இருந்து சேலம் வந்து ஒன் மந்த் ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி ஆரி கிளாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. டெய்லரிங் எடுத்திருக்கீங்க இல்லையா?
Yes ma'am.
So டெய்லரிங்கும் இங்கே கற்றுட்டு இருக்காங்க. சொல்லுங்க, எங்கள் ஸ்டூடெண்டோட ஒர்க் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ நாள் ஆச்சுடா அந்த ப்ளவுஸ் போடுறதுக்கு?
Ten days ஆச்சு.
Ten days. Ten டேஸில் போட்டுட்டீங்கல்ல, பெரிய விஷயம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ளவுஸு அதை இவ்வளோ செம்மையான ஃபினிஷிங் கொடுத்துருக்கீங்க. இதை பார்க்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் ஒர்க்கெல்லாம் சொல்லவே முடியாது, வேற லெவலில் இருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ முடிச்சுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க இல்லையா?
Yes ma'am.
So சௌந்தர்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட இன்ஸ்டா பேஜ் இருக்காடா?
Yes ma'am.
இருக்கு. நான் வந்து கொலாப் பண்ணுறேன், நீங்கள் போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எங்கள் ஸ்டூடெண்டோட ஒர்க். ஸோ கங்க்ராட்ஸ்மா.
Thank you ma'am.
இன்னும் நிறைய பண்ணணும், நிறைய க்ரியேட் பண்ணணும் இந்த மாதிரி.